திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தல யாத்திரை மூன்று. அவர் வழிபட்ட இருநூத்தி நான்காவது தலமாக விளங்குவது திருவீழிமிழலை என்னும் தலம். அந்த தலத்திலே தங்கியிருந்து பல்வேறு அற்புதங்களை செய்த ஞானசம்பந்தர் அங்கே சுமார் பனிரெண்டு பதிகங்களை அருளி செய்கின்றார். இப்போது நாம் சிந்திக்க இருப்பது திரு இயமகம் என்ற செய்யுள் வகையிலே அமைந்திருக்கிறது. இயமகம் என்பது ஒரே சொல் இரண்டு வரிகளில் வரும், வேறு வேறு பொருளோடு. அதுதான் வந்து இந்த இசைத்தமிழனுடைய சிறப்பு. ஞானசம்பந்தர் மட்டுமே இதை பாடியிருக்கின்றார். ஏற்கனவே ஒற்றுமை சேர்வது மெய்யினையே என்று ஒரு பதிகம் இருக்கிறது. அதே போல மதுரையிலே ஆலவாயிலே ஒரு பதிகம் அருளி செய்கின்றார். அதே போல தற்பொழுது திருவீழிமிழலை என்னும் தலத்திலும் திரு இயமகத்தை பழம்பஞ்சுரம் பண்ணிலே அமைந்திருக்கின்றது. இந்த பண் பழம்பஞ்சுரம் என்பது நம்முடைய மனதை சாந்தப்படுத்துகின்ற நிலைப்பாட்டினை கொண்டிருக்கின்ற பண். இது சங்க காலத்திலே பஞ்சுரம் என்ற சொல்லால் அழைக்கப்படுகின்றது. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் இந்த பண்ணிலே பதிகம் பாடி அருளிருக்கின்றார். இப்பொழுது திருவீழிமிழலை என்னும் தலத்திலே ஞானசம்பந்தர் அருளி செய்த பழம்பஞ்சுர பண்ணிலே அமைந்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். துன்று கொன்றை சடையதே, துன்று கொன்றை நன் சடையதே, தூய கண்டம் நஞ்சு அடையதே, கன்றின் மானிட கையதே, கல்லின் மானிட கையதே, என்றும் மேறுவது இடவமே, என்னிடை பலி இடவமே, நின்றதுமிழழை உள்ளுமே, நீரனை சிறிதும் உள்ளுமே, பாடுகின்ற பண்டு ஆரமே, பத்தரன்ன பண்டாரமே, சூடுகின்றது மத்தமே தொழுத என்னை உன் மத்தமே நீடு செய்வதோ தக்கதே. நின்னரை திகழ்ந்து தக்கதே. நாடு சேர்மிழலை ஊருமே நாகம் நஞ்சழலை ஊருமே. ஏ ஏ ஓவிலாதிடும் கரணமே உன்னும் என்னுடைய கரணமே ஏவு சோர்வு நின்னானையே அருளினில் பொற்றானையே பாவியாதுரை மெய்யிலே பயின்ற நின்னடிமையிலே மேவி நான் வீரர் கண்ணனே மிழலை மேயமு கண்ணனே. ஏ ஏ அப்பி என்ற கண்ணையனுமே அமரர் கோமகனுமையனே அப்பைய என்ற கண்ணையனுமே அமரர் கோமகனுமையனுமே ஒப்பிலின்றமரர் தருவதே உன் கையால் அமர் தருவதே மெய் பயின்றவரர் இருக்கையே மிழலை ஊருமதிருக்கையே செப்பு மின்னெருதுமேயுமே சேர்வும் உமக்கெருதுமேயுமே. காயமிக்கதொரு பன்றியே கலந்த நின்ன ஊரு பன்றியே ஏய விப்புவி மயங்கவே இருவர்தாமன மயங்கவே தூயமை திரள் அகண்டனே தோன்றி நின்ற மணி கண்டனே மேய இத்துயில் விளக்கனாய் மிழலை மேவிய விளக்கனாய் மேய செஞ்சடையில் அப்பனே மிழலை மேவியவன் அப்பனே ஏயுமாசைய விருப்பனே இசைந்தவாசைய விருப்பனே காயவர்க்கசம் பந்தனே காழிஞானசம் பந்தனே வாயுரைத்த தமிழ் பத்துமே வல்லவர்க்கும் இவை பத்துமே. வாயுரைத்த தமிழ் பத்துமே வல்லவர்க்கும் இவை பத்துமே. திருச்சிற்றம்பலம்.